என்னால பண்டிதன் ராமகிருஷ்ணனோட தோல்வியை ஏத்துக்க முடியாது. பண்டிதன் ராமகிருஷ்ணன் மோகினி தேவி கிட்ட கேள்விகள் கேட்பான். மோகினி தேவி அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் போட்டியில யார் ஜெயிச்சாங்கன்னு முடிவெடுக்கப்படும்.
இருந்தாலும் இப்ப நீங்க எடுத்திருக்கிற முடிவை விதிமுறையை நிர்ணயிக்கிற நேரத்துல ஏன் எடுக்கல? பரவாயில்ல, கவலைப்படாதீங்க. நீங்க எடுத்த முடிவை நான் மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன்.
டேய் மணி, இந்த பொண்ணு பல்லக்கில ஏற போறது இல்ல, இவ தூக்கு மேடையில ஏற போற.
ரொம்ப சரியா சொன்ன.
மகாராஜா, உங்க விருப்பம் போல இந்த போட்டிக்கான விதிமுறைகளை மாத்திட்டீங்க. பரிசுகளையும் பரிமாற்றம் பண்ண வேண்டாமா? ஒருவேளை பண்டிதன் ராமகிருஷ்ணா மறுபடியும் தோல்வி அடைஞ்சிட்டா அப்ப என்னோட பரிசு?
ஒருவேளை நீங்க பண்டிதன் ராமகிருஷ்ணனை தோக்கடிச்சிட்டா, மகாராஜா கிருஷ்ணதேவராயனான நான் என் கையாலேயே என் தலப்பாகையை கழட்டி உங்க காலடியில வைக்கிறேன். மந்திரியாரே.
மகாராஜா, இதை என்னால கொஞ்சம் கூட.
இது என்னுடைய இறுதி முடிவு மந்திரியாரே.
மகாராஜா, நீங்க இந்த போட்டிக்காக உங்க கௌரவத்தை.
குருதேவா, எதுவும் சொல்லாதீங்க.
பண்டிதன் ராமகிருஷ்ணனுக்காக மகாராஜா தான் கிரீடத்தையே பணயம் வச்சிருக்காரு.
நான் சம்மதிக்கிறேன்.
இப்போ ஒரு புது பிரச்சனை உருவாயிருக்கு, என்ன பண்றது?
ஆனாலும் எனக்கு ஒரு வேண்டுகோள் இருக்கு. தயவு கூர்ந்து அதை நிறைவேத்துங்க. அது என்னன்னா, இந்த போட்டிய விஜயநகர மக்கள் முன்னாடி நடத்தணும்.
அப்படின்னா சரி, நாளைக்கு அதிகாலையில விஜயநகர மக்கள் எல்லாருடைய முன்னிலையிலையும் இந்த போட்டி நடக்கும். அப்ப பண்டிதன் ராமகிருஷ்ணன் மோகினி தேவியை கேள்வி கேட்பான். அந்த கேள்விகளுக்கு மோகினி தேவி பதில் சொல்லிட்டு உங்க புத்திசாலித்தனத்தை நிரூபிங்க.
சபை முடிவடைந்தது.
நாளைய தினம் விஜயநகரத்தோட சரித்திரத்துல ஒரு முக்கியமான நாளா இருக்க போகுது. நாளை மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயருடைய தலப்பாகை என் காலடியில இருக்கும். அதுக்கப்புறம் பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க எனக்கு அடிமையாக போறீங்க. அதுவும் ஆயுள் இருக்கும் வரை.
நீ மகாராஜாவை இப்படி சோதிக்கிறது நியாயமே இல்லம்மா. அவரோட கௌரவத்தையும் கிரீடத்தையும் எனக்காக அவர் பணையம் வச்சிருக்காரு. இது எந்த வகையில நியாயம்? தனிமையில எனக்கு ஒரு யோசனையும் வரமாட்டேங்குதம்மா. துணைக்கு யாராவது இருந்தா நான் நிச்சயம் இதுல தேறிடுவேன்.
பண்டிதனே ராமகிருஷ்ணா,
மகாராஜா, நீங்க இங்க, அதுவும் இந்த நேரத்துல?
ஜெய் மா காளி. எனக்கு தெரியும் பண்டிதனே ராமகிருஷ்ணா, இன்னைக்கு ராஜ தர்பார்ல நடந்த விஷயங்களுக்கு அப்புறம் உன்னுடைய கவனத்தை ஒருநிலைப்படுத்துறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனாலதான் உனக்கு உதவி செய்யலான்னு இங்க வந்தேன். அதுல உனக்கு ஆட்சேபனை இல்லைன்னா.
தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க மகாபிரபு. இன்னைக்கு நான் ராஜசபையில தோத்து போனதுனாலதான் உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ எவ்வளோ நேர்மையானவன் நல்லவன் எனக்கு நல்லா தெரியும். நான் எப்பவும் ஒரு கணம் கூட உன்னுடைய திறமை மேல சந்தேகப்பட்டதே இல்லை. நீ நம்ம ராஜ்யத்தோட கௌரவம்.
நீ போட்டியில தோக்கல. அங்க நடந்த அந்த போட்டி நியாயமானது இல்ல.
மகாராஜா, ஒருவேளை நான் நாளைக்கு தோத்து போயிட்டேன்னா அப்புறம் பெரிய விபரீதமாயிடுமே.
அதுக்கு வாய்ப்பே இல்ல ராமகிருஷ்ணா, வாய்ப்பே இல்ல. எப்படி ஒரு கைத்தேர்ந்த ஆசாரிக்கு ரத்தினங்களோட மதிப்பு தெரியுமோ அதே மாதிரி ஒரு ராஜா தன்னுடைய மக்கள் மத்தியிலிருந்து தனக்கு தேவையான ரத்தினத்தை தேடி கண்டுபிடிப்பான். அதோட மதிப்பு அவனுக்கு தெரியும். எனக்கு உன் மேல முழு நம்பிக்கை இருக்கு ராமகிருஷ்ணா.
இருந்தாலும் மகாராஜா, அந்த மோகினி ரொம்ப சாதுரியமானவளா இருக்கா.
கவலைப்படாத, ஞாபகம் இருக்கட்டும். மின்னுவது எல்லாமே தங்கமா இருக்காது. மோகினியும் அப்படித்தான். இதத்தான் நாளைக்கு தர்பார்ல நீ நிரூபிச்சு காட்டணும். பண்டிதனே ராமகிருஷ்ணா, நான் உனக்கு உதவி செய்ய ஆர்வமா இருக்கேன். ஆனா நான் இங்க உன் கூட இருக்கிறது உன்னுடைய கவனத்தை சிதறடிக்குதுன்னா நான் இங்க இருந்து போகவும் தயாரா இருக்கேன்.
இல்ல மகாராஜா, அப்படியெல்லாம் எதுவுமே இல்ல. நீங்க என் கூட இருந்தீங்கன்னா என் தன்னம்பிக்கை இன்னும் அதிகமாகும். நீங்க முதல்ல உட்காருங்க. நான் உங்களை எங்க உட்கார வைக்கிறது? இப்ப உட்காருங்க மகாராஜா.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, எனக்கு உண்மையிலேயே கௌரவமா இருக்கு. நீயும் உட்காரு.
இனிமே பாருங்க மகாராஜா, உங்களுடைய ஒத்துழைப்போடையும் அம்மனுடைய அருளாலையும் நாளைக்கு நான் நிச்சயமா ஜெயிக்க போறேன்.
எனக்கு தெரியும் நீ ஜெயிப்ப. பாடத்தை ஆரம்பிக்கலாமா?
சரிங்க அரசே.
நான் வரமாட்டேன், நான் கண்டிப்பா வரமாட்டேன். என்னை விட்டுருங்க, நான் வரமாட்டேன்னு சொல்றேன்ல, என்னை விடுங்க.
வெற்றி உண்டாகட்டும்.
எல்லாரும் வந்துட்டாங்க. பண்டிதர் ராமகிருஷ்ணன் இன்னும் வரலையே.
வணக்கம் மந்திரியாரே. வணக்கம் குருதேவா. வணக்கம் மோகினி தேவி.
நீங்க எல்லாரும் அவங்கவுங்க இருக்கையில அமருங்க.
மகாராஜா கிருஷ்ண தேவராய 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 மகாராஜா கிருஷ்ண தேவராய.
போட்டியை இப்ப ஆரம்பிக்கலாம்.
மகாராஜா, பண்டிதன் ராமகிருஷ்ணன் மோகினி தேவியோட கேள்விகளுக்கு பதில் சொல்றதுக்கு எந்த மாதிரி விதிமுறைகள் கடைபிடிக்கப்பட்டதோ அதே மாதிரி பண்டிதர் ராமகிருஷ்ணன் கேட்க போற கேள்விகள் எல்லாத்துக்கும் மோகினி தேவியும் நேரம் முடியறதுக்குள்ள பதில் சொல்லி ஆகணும்.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, உன்னுடைய கேள்விகளை நீ கேட்கலாம்.
மோகினி தேவி, என்னோட முதல் கேள்வி என்னன்னா, நான் எவ்வளவு உயர்வா வளர்றேனோ நீங்க அதே அளவுக்கு என்ன தாழ்வா பாப்பீங்க. அது என்ன?
அதுக்கான பதில் இருள்.
சரியான பதில்தான். இது என்னோட ரெண்டாவது கேள்வி. அது என்னன்னா, என்னை யாராவது பேர் சொல்லி கூப்பிட்டாங்கன்னா நான் உடனே காணாம போயிடுவேன்.
தயவு செஞ்சு கேள்விய மறுபடியும் கேளுங்க.
தன்னை யாராவது பேர் சொல்லி கூப்பிட்டாங்கன்னா அது உடனே காணாம போயிடும்.
என்ன கேள்வி இது? அப்படி எதுவும் இந்த உலகத்திலேயே கிடையாது.
குருஜி, ஒருவேளை அவனுக்கு புத்தி கித்தி கெட்டு போச்சா என்ன?
இவனோட பேரை சொன்னாலே காணாம போயிடுமே.
வாய மூடு.
இதுக்கான பதில் எனக்கு தெரியல.
இதுக்கான பதில் மௌனம். அப்படின்னா அமைதியா இருக்கிறது.
இந்த பண்டிதன் ராமகிருஷ்ணன் வேற ஜெயிச்சு தொலைச்சிட்டானே.
என்னது மௌனமா? இதெல்லாமா ஒரு கேள்வியா இருக்கும்?
நீ ஒரு தடவை அமைதின்னு சொல்லி பாரு, உன்னோட அமைதி கலைஞ்சிடும்.
எனக்கு முன்னாடியே தெரியும், நான் சும்மா அவங்கள சோதிச்சு பார்த்தேன்.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, அற்புதம். என்ன மோகினி தேவி, கேள்விக்கு உங்களால பதில் சொல்ல முடியல அப்படின்னா நீங்க தோத்துட்டீங்க. இந்த தோல்வியை நீங்க ஏத்துக்கிறீங்களா?